இன்னைக்கு ஆம்லேட்குள்ள அவிச்ச முட்டை ரெசிபி தான் ட்ரை பண்ணி பார்க்க போறேன். கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் இந்த யூடியூப், இன்ஸ்டா பக்கம் போனாலே இந்த வைரல் எக் ஃப்ரை ரெசிபி தான் ட்ரெண்டா போயிட்டு இருந்தது. நானும் ட்ரை பண்ணி பார்க்கணும் பார்க்கணும்னு கடைசி ட்ரெண்டே முடிஞ்சு போச்சு. சரி ஓகே, ட்ரெண்ட் முடிஞ்சு போனா என்ன, நம்ம ட்ரை பண்ணி பார்த்துடலாம். நேத்து அதை தான் பண்ணிட்டு இருந்தேன். அது செய்யும் போதே எனக்கு ஆட்டோமேட்டிக்கா சிரிப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் ரெடி பண்ணிட்டு இவ்வளோ ஈஸியா குயிக்கா செய்யற ரெசிபி, அப்ப டேஸ்ட் நல்லா இருக்குமோ நினைச்சிட்டு அந்த தட்கா பேன்ல முட்டையை போடுறேன். நான் எதிர்பார்க்காதது ஒன்று நடந்தது. அந்த முட்டை பேன் ஃபுல்லா ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே, ஆம்லேட்டுக்கு மிக்ஸ் பண்ண முட்டையை ஊத்தலாம்னா அது நிரம்பி வழியுது. நல்ல வேளை ரெண்டு முட்டை மிக்ஸ் பண்ணலாம்னு நினைச்சேன். ஒன்னு மிக்ஸ் பண்ணனால கரெக்டா போயிருச்சு. அப்புறமா அதுக்கு மேல மிளகாத்தூள், மிளகுத்தூள், வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, கொத்தமல்லின்னு அப்படியே எல்லாத்தையும் அழகா தூவி விட்டுட்டு திருப்ப ட்ரை பண்றேன். அங்கதான் இன்னும் சொதப்ப ஆரம்பிச்சிருச்சு. அதை திருப்ப நல்லா வருது. ஆனா ஒரு சில இடத்துல பச மாதிரி நல்லா ஒட்டிக்கிறது. அப்படி இப்படின்னு எப்படியோ கஷ்டப்பட்டு திருப்பிட்டேன். திருப்பிட்டு பார்த்ததுக்கு அப்புறம் தான் ரொம்ப கொடூரமா இருந்தது. இதுக்கு தனித்தனியாவே சாப்பிட்டுருக்கலாம். எப்படியோ அந்த பன்னு சேப்புக்கு வந்தது. ஆனா அந்த அவிச்ச முட்டை மட்டும் கொஞ்சம் லைட்டா அங்கங்க எட்டி பார்த்துட்டு இருந்தது. அது அப்படியே மிச்சம் இருந்த வெங்காய, தக்காளி, கொத்தமல்லியை தூவி மேனேஜ் பண்ணிட்டேன். அவுட்புட் சரியில்லைனாலும் டேஸ்ட் கொஞ்சம் ஓகேவா தான் இருந்தது. அவ்வளவுதான், பாய்.